அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக விசாரணையை துரிதமாக நடத்தி 5 மாதத்தில் காவல்துறை நீதியை பெற்றுத் தந்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் விசாரணை அதிகாரிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் மாண்பமை நீதிமன்றத்திற்கும் நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். குற்றம் நடக்கக்கூடாது என்பதையும் அப்படி நடந்தால் எந்த குற்றவாளியும் தப்பிக்காத வகையில் விசாரணையை துரிதமாக நடத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் காவல்துறையிடம் தான் தொடர்ந்து கூறி வருவதாக முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். குற்றங்களின் கூடாரமாக அன்று அரசை நடத்தி இன்று அவதூறுகளை அள்ளித் தெளித்து மலிவான அரசியல் செய்ய துடித்த எதிர்க்கட்சியினர் எண்ணத்தை தவிடு பொடியாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேடை கிடைக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டது ஏன் என்றும் அந்த விடுதலைக்கும் மீண்டும் கைதானதுக்கும் இடையில் என்ன நடந்தது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஞானசேகரனுடன் நெருக்கமாக இருந்த அமைச்சர், சென்னை துணை மேயர் ஆகியோர் இந்த வழக்கில் விசாரிக்கப்படாதது ஏன் என்றும் அவர் வினவியிருக்கிறார். மிக மிக முக்கியமான மூல கேள்வியான யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் அப்படியே இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.